திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
பாரங்களை தூக்கி சுமக்காதீர். வாழ்க்கையில் சரிந்து போவதும் சரித்திரமாவதும் அவரவர் எண்ணமும் நடத்தையும் அவரவர் செய்த வினைகள்தான் தீர்மானிக்கின்றன. மனித இயல்பு என்பது மகத்துவமானது. இந்த உலகம் அளவற்ற அதிசயங்கள் நிறைந்தது. இங்கு அவற்றை ரசிப்பதற்குத்தான் எவருக்கும் நேரமில்லை. அதிலும் மிகப்பெரிய அதிசயமாக இருப்பது மனிதர்கள்தான். வினையின் காரணமாக இயல்பை இழந்து தம்மிடம் இல்லாததை இருப்பது போல் காட்டிக்கொண்டு எதுவும் இல்லாமல் மறைவதுதான் மனித வாழ்வாக இருக்கின்றது. ஆனால் படைப்பாக பேரண்டமாக விளங்கும் இறைவன் எதுவும் இல்லாதது போல் காட்டி எல்லாம் இருப்பவனாக விளங்குகின்றான். இந்த பேரண்டம் போன்று கொடுத்து வாழும் பண்புடைய அன்பு நிறைந்த மனிதர்கள் எல்லாம் கொடுத்து வாழ்ந்தவர்கள்தான். பணம், நிலம், பொன், பொருள் என்பதே பெரிது என்ற சுயநல வாழ்வு துவங்கிய பின்புதான் தங்களின் இயல்பை இழந்து அறமிழந்து மும்மலத்துடன் பேதங்களை உண்டாக்கி வினை வாழ்வில் நிலைத்து விட்டார்கள். அத்தகு வினை வாழ்வானது அக உலக பயணத்தை மறைத்து புற உலக சாதனைகளை பெரியதாக நினைத்து மும்மலங்களான மாய பிம்பங்களால் பின்னப்பட்டு அந்த மாயையிலே மூழ்கிய மனிதர்கள் இன்று வேண்டாத பாரங்களை சுமந்து கொண்டு தங்களின் இயல்பான வாழ்வை முழுமையாக வாழாமல் மறைந்து விடுகின்றனர். இந்த வினை வாழ்வில் எல்லோரும் கற்றுத் தெளிவதற்கு வேண்டுமானால் கல்வியும் பொருள் ஈட்டுவதற்கு ஏதோ ஒரு தொழில் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதனால் வினை என்னும் பாரம் நீக்கப்படுமா என்றால் அது நடப்பதில்லை என்பதுதான் உண்மை. இங்கு நாம் செய்யும் எந்த செயலிலும் முழுமையடைவதில்லை. எல்லாம் ஏக்கத்துடனும் எதிர்பார்ப்பிலும் தான் இருக்கின்றது. எதிலும் நம்மால் தன்னிறைவு அடைய முடிவதில்லை.
இந்த வாழ்வில் நாம் செய்யும் எந்த ஒரு செயலிலும் அதனின் வினைகள் அறிந்து செய்ய வேண்டும். அதற்குத்தான் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைப்படி நடக்க வேண்டும். இல்லையெனில் வேண்டாத செயல்கள் செய்து பட்டு தெளிந்த பிறகு அந்த செயலில் நிறைவேற முடியும். இதைத்தான் நாம் கற்றது மறந்தாலும் பட்டது மறக்காது என்று கூறுகிறோம். பெற்றோர் தங்களின் பிள்ளைகளுக்கு அறிவுரைகள் சொல்லி வளர்ப்பார்கள். பெற்றோர்களின் நிறைவு காலத்தின் போது பிள்ளைகள் அவர்களின் நலன் பேணுவார்கள். நல்ல வளர்ப்புகளால் நம்மை வார்த்தெடுத்த பெற்றோர்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இன்று யாரும் யாரையும் வளர்ப்பதில்லை, யாரும் யாரையும் பேணி காப்பதில்லை. பெற்றவர்களின் அனுபவத்தை முதலீடாக வைத்து பயணிப்பதில்லை. ஏனெனில் விஞ்ஞான வளர்ச்சியை பெரிதென நம்பி பயணிக்கும் தலைமுறை உருவாகிவிட்டது. அதனால் என்ன செய்கின்றோம், ஏன் செய்கின்றோம் என்ற தெளிவின்றி ஒரு வகை அச்சத்துடன் வாழ்பவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இயல்பை மீறிய மாய வாழ்வினை உண்மை என்று வாழ்ந்து அனுபவ அறிவு இல்லாமல் எதிலும் முழுமையடையாமல் தவிக்கின்றார்கள். சிலர் மாண்டும் போகிறார்கள். ஆக இந்த வாழ்வில் நமக்கு உண்டான சோதனை வலிகளை தாங்கிக் கொண்டு இருப்பதை ஏற்றுக்கொண்டு நாம் கண்ட அனுபவ பாடத்தில் பட்டு தெளிந்தால் இந்த விதியான வினை வாழ்வை மதியால் வென்றுவிடலாம். இங்கு நாம் எந்த முடிவையும் யாரையும் நம்பி சாதாரணமாக எடுத்துவிடக்கூடாது. ஒருவர் நல்லவர் அல்லது ஏமாற்றுபவர் என்பதை பிறர் சொல்வதை வைத்து மட்டும் முடிவு செய்துவிடக்கூடாது. நாம் அவர்களிடம் கொண்ட அனுபவத்தை வைத்து மட்டுமே முடிவு செய்ய வேண்டும். இங்கு மூன்று வகை மனிதர்கள் இருக்கின்றனர். ஒரு வகையினர் காரணத்திற்காக மட்டும் நட்பு கொள்பவர்கள், இன்னொரு வகையினர் நேரத்திற்கேற்றாற் போன்று நட்பு கொள்பவர்கள், மற்றொரு வகையினர் காலம் முழுவதும் நட்புடன் இருப்பவர்கள். இதில் தங்களின் தேவைக்கு மட்டும் தேடும் மனிதர்கள்தான் அதிகம் இருக்கின்றார்கள். ஆக நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அவர்களின் தேவைகள் என்னவென்பதை புரிந்து கொண்டு நாம் அனுபவ அறிவுடன் செயல்பட்டால் எந்த ஒரு நல்ல நட்பும் உறவும் மேம்படும். பிரச்சனையை சந்திக்கும் போது இதுதான் முடிவாக இருக்குமோ என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. அது வாழ்க்கையில் வளைந்து செல்ல வேண்டிய இடம், அவ்வளவுதான். பிரச்சனைகள் நம்மை செதுக்குவதற்காகத்தான் வருகின்றது என்பதனை உணர்ந்து அதனை எதிர்கொள்ள வேண்டும். அதில் நாம் சிதைந்து போய்விடக்கூடாது. நடக்கின்ற அனைத்திற்கும் காரண காரியங்கள் உண்டு. ஆனால் சிலவற்றில் காரணத்தை அறிந்து கொள்ள முயற்சிக்க கூடாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டதாக நடக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நாம் பயணிக்க வேண்டும். எத்தனையோ கவலைகள் நம்மிடம் பாரமாக இருந்தாலும் அதையே எண்ணிக்கொண்டிருந்தால் நம்மால் எந்த செயலையும் சிறப்பாக செய்ய முடியாது.
நம்மை பார்த்து கவலைப்படாதே என்று யார் கூறினாலும் அது ஆறுதல்தான். ஆனால் எதுவாயினும் நான் நடக்கும் பாதையில் உண்மையோடு இருப்பேன், நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று நாம் புண்ணிய செயல்கள் செய்வதை நமக்கான ஆறுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும். இங்கு திறமையான அயோக்கியர்கள்தான் சிறந்த யோக்கியர்கள் போல் தங்களை காட்டிக்கொள்கிறார்கள். ஆக இங்கு அன்பாக பழகுவதைக் காட்டிலும் அளவாக பழகுவதற்கு கற்றுத்தந்து விடுகிறது சிலரிடம் நாம் பெற்ற அனுபவங்கள். ஆக இங்கு மனிதனை மனிதனாக்குபவை அவர்கள் காணும் இடையூறுகளும் துன்பங்களும் தான் மூல காரணமாக இருக்கின்றது. இங்கு எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் நாம் பட்டு தெளிந்த அனுபவ அறிவுடன் சரியான முடிவை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்க தவறினால் காலம் முழுவதும் வருந்த வேண்டி வரும். இங்கு நம்மை எதிர்ப்பவர்களை கண்டு நாம் பயந்து விடக்கூடாது, துணிந்து நிற்க வேண்டும். நம்மை கண்டு பயந்ததால் தான் அவர்கள் நம்மை எதிர்க்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளவும் வேண்டும். நம்மை எதிர்ப்பவர்கள் இருக்கும் வரையில் நாம் செய்யும் செயல்களை இனிதே செய்து கொண்டிருப்போம். ஆக இந்த பேரண்டமான இறைவனை அடைவதுதான் மனித வாழ்வின் இலக்கு. இதனை உணராமல் வாழ்வில் தன்னை உணர அறியாமல் எல்லோரும் உலக மாயையே உண்மை என்று நம்பி இங்கு நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனை சிலர் சாதனை என்று நினைக்கிறார்கள். நடிக்கத் தெரியாமல் வெளிப்படையாக பேசுவோரை முட்டாள்கள் என்கிறார்கள். இங்கு அனைவரும் குறைகள் உடைய மனிதர்கள்தான். குறை இல்லாதவர்கள் மனிதனாக இங்கு பிறப்பது இல்லை. அனுபவமிக்கவர்கள் சில மாற்றங்களை உரைக்கின்ற போது அதனை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும். நல்ல மாற்றங்கள் முதலில் பின்பற்றுவதற்கு கடினமாகத்தான் இருக்கும். அதனால் நமக்கு மிகப்பெரிய நன்மையே கிடைக்கும் என்று பயணப்பட வேண்டும். ஆக இங்கு நம்மை பிறர் மெச்ச வேண்டுமென்று நடித்து வாழ்வதல்ல வாழ்க்கை. நம்மை உணர்ந்து சுற்றத்தில் உள்ள குறைகளை பெரிதாக்காமல் கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். சில சமயம் நம்முடைய மனம் மாற்றங்களை விரும்புவதில்லை. காரணம், அதனை எப்படி கையாளப் போகின்றோம் என்கின்ற பயம் நம்மிடம் இருப்பதால் தான் ஒன்றை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் உயர்ந்த லட்சியத்துடன் பயணிக்கும் போது எந்த ஒரு மாய விகாரங்களுக்கும் சிக்காமல் பயணித்துவிட வேண்டும். இங்கு எதை செய்தாலும் நிச்சயம் ஒரு நாள் அது திரும்ப வரும் என்ற பயம் மட்டும் நம்மிடம் இருந்துவிட்டால் போதும். இங்கு நாம் யாரையும் காயப்படுத்த மாட்டோம். வேண்டாத எண்ணங்களை தவிர்த்து, வேண்டாத செயல்களை தூக்கி எறிந்து வேண்டிய செயல்களை மட்டும் செய்வோம்.
இங்கு யாரை யார் வென்று நிற்கிறோம் என்பதில் ஒன்றுமில்லை. யாரால் யார் மகிழ்ச்சி கொள்கிறார்கள் என்பதில் ஒளிந்துள்ளது இந்த வாழ்வின் தத்துவம் என்பதை உணர்ந்து வாழ்வோம். உறவு, சுற்றம், நட்பு எல்லாம் வழிப்போக்கில் வந்து செல்பவர்கள்தான். மாயமெனும் பாரத்தால் வந்த பழைய வினைகள் அவை. அது தீண்டும், தூண்டும், வேண்டும். அதுதான் நம்முடைய பிறப்பை தருவித்தது. இதனை உணர்ந்து நாம் நாமாக நின்று நல்ல அறச் செயல்களை செய்து அனுபவத்தில் பட்டு தெளிந்து எந்த சலனமும் இன்றி வாழ வேண்டும். ஒரு கட்டத்தில் காலமே நமக்கு துணையாக வந்து நிற்கும். காலன் தகுந்த காலத்தில் எல்லோரையும் வென்று விடுவான். எதை எங்கே யார் மூலம் நிகழ்த்த வேண்டும் என்பதை அவனே முடிவு செய்து தக்க சமயத்தில் அற்புதம் நடத்துவான். அற்புதம்தான் காலன். அத்தகு காலனை வெல்ல வேண்டுமெனில் அறத்தை நம்முடைய அனுபவமாக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தனித்த ஆன்மா என்றுணர்ந்து நம்முடைய செயல்களில் தன்னலமின்றி பிறநலன் பேணி யாரையும் எதிர்பார்க்காமல் யாருக்கும் பாரமின்றி வாழ வேண்டும். பிறர் பாரத்தை நீக்கும் வழியாகவும் இருக்க வேண்டும். இப்படி இந்த வாழ்வை ரசித்து வாழ வேண்டும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.